Welcome to Kerala lottery guessing. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியதாரா வந்து நமக்கு டபுள்ஸாக ஆடுறாங்க. அந்த வகையில் நம்ம நேற்று நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஜீரோ நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நாலாம் நம்பர் நமக்கு ஆல் போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பதுங்கிறது நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட போன வாரத்தில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. எஸ்எஸ் வந்து போன வாரம் அறுநூற்றி ஐம்பது தான் அடித்தாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிறது நமக்கு இன்றைக்கி எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா நம்பராக இருக்குது. இதை மேட்ச் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்து கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த நானூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது ஜீரோ நாற்பத்தி நாலுங்கிறது நமக்கு நாலாம் நம்பர் பேஸை வச்சு கொடுத்துருக்காங்க. நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஆல் போர்டில் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து அது அழகாக வந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம வந்து ஜீரோ நம்ம நேற்று வந்து என்ன சொன்னோம்னா ஜீரோ வந்து கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். பட் அதுக்கு பதிலாக எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் அஞ்சு நாலுன்னா நம்ம கொடுத்தா இன்றைக்கி ஜீரோ நாலுங்கிறது ரிசல்ட்டாக வந்துச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி நாலாம் நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது, சரிங்களா? ஏன்னா நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் கொடுக்குறோம், அதனால தான் வருது, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த வகையில் வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் ஆடுவாங்க. அந்த பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் எப்பயும் போன வாரம் அறுநூற்றம்பதே பெண்டிங் நம்பராக தான் இருந்துச்சு போன வாரம். அதை தான் நம்ம போன வாரம் சொன்னோம். கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஆடுவாங்க. ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, அது ஆடுவாங்கன்னு சொன்னால். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ஆடுவாங்கன்னு சொன்னால் அது வந்துருந்துச்சு. போன வாரம் தான் நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தாங்க. அதிகமான பெண்டிங் நம்பரில் அஞ்சாம் நம்பர் இருந்ததுனால அதை எடுத்திருந்தாங்க. கண்டிப்பாக அது ஒரு சூப்பரான வின்னிங் தான். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன் இன்னமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா இன்னும் நிறைய நம்பர் இருக்குது. அதில் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு எட்டு நாளாக இருக்குது, சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்குது இப்போதைக்கு. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. சி போர்டில் முப்பத்தி ரெண்டு நாளாக இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கு இருக்குது. நாளைக்கு வருங்க. ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு ஜீரோ நாற்பத்தி நாலு தானே, நாலாம் நம்பருக்கு அதிகமாக ரெண்டாம் நம்பர் தானே உங்களுக்கு மேட்ச் ஆகும். அது உங்களுக்கு நாளைக்கு வருதான்னு பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான பாசிபிலிட்டிஸான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அடுத்தது வந்து நமக்கு ஏ போர்டு, அதே மாதிரி பி போர்டு. இப்போ வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒன்று. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு, சரிங்களா? இதுவும் நமக்கு ரெண்டாம் நம்பரும் சரி மூணாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. ஏன்னா பதினெட்டு அதே மாதிரி பன்னெண்டு பதிமூணுங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் தான் மூணாம் நம்பருக்கு இருக்குது. பட் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும், பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் வந்து இன்னும் பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பதினாறு நாள் நாளையோட சேர்த்திங்கன்னா ஜி பி போர்டில் ஜீரோ, சி போர்ட்லையும் ஜீரோ தான், சரிங்களா? வந்துருச்சு நமக்கு இன்றைக்கி தான். நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் கண்டிப்பாக நாளைக்கு நாலாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இருபத்தி மூணு நாளாக இருபத்தி நாலு நாளாக வந்து இன்னும் அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் ஒன்பது நாளாகவும் சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது நாளாகவும் இருக்குது. நாளையோட சேர்த்திங்கன்னா பத்து நாள் ஆயிரும். நாளைக்கு வந்தீங்கன்னா பத்து நாள், இதுவும் பத்து நாள். அப்போ அஞ்சாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் நமக்கு வரணும், வர வேண்டிய நம்பர். இந்த ட்ராவ்லேயும் நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது எப்படி வருதுங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏ எட்டு, சி போர்டில் பத்து. சரிங்களா? ஆறாம் நம்பரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நாளைய பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது நாளாக பி போர்டில் நிற்கிது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் இது எப்படியே வருதுன்னு பார்ப்போம். அடுத்து வந்து எட்டாம் நம்பர் நீங்கள் சொல்லவே வேணாம். ஏ ஏற்கனவே ஏ போர்டில் இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு எண்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? சி போர்டில் வந்து நமக்கு எவ்வளோ நாளாக இருக்குது? ஒரு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு வந்து ஒன்று, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. எட்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். பார்க்கலாம். எண்பத்தி ரெண்டு நாளுங்கும் போதில் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அதை பேஸை வச்சு ஆடணும். ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இதில் இருக்கிறதுல எல்லா நம்பரும் நமக்கு ஆடிட்டாங்க இந்த மாதத்தில். இப்போ எட்டாம் நம்பர் தான் நமக்கு இங்கே பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர்னு அதிகமாக. இப்போ சி போர்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இந்த பத்து நாளாக கிட்டத்தட்ட ஒரு பத்து டைம் இருபது டைமுக்கு மேலே ஆடிட்டாங்க. சி போர்டில் நமக்கு எட்டாம் நம்பர் ஆடிட்டாங்க. ஆனால் இன்னும் வரைக்கும் உங்களுக்கு பி போர்டில் மட்டும் இந்த எட்டாம் நம்பர் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. அந்த நேரத்தில் ஸ்டெக் ஆயிருச்சா இல்லை இல்லைன்னு தெரியல. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. பார்க்கலாம் எப்போ வருதுன்னு தெரியல. நாளைக்கு கூட மேபி வரலாம். என்னோடய கணக்கு நாளைக்கு எட்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நேற்று நாலு நம்பர் அடித்தாங்க இல்லையா, இன்றைக்கி நாலு நம்பர் அடிச்சுக்கிறாங்க பி போர்டில். அதுக்கு முதல் நாள் ஏ என்ன அடிச்சுக்காங்கன்னு பாருங்கள். இதுதான் நமக்கு ஆடிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு ஆடினாங்க. அடுத்து வந்து நமக்கு நேற்று ஆடப்பட்டது முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. இன்றைக்கி என்ன ஆடிருக்காங்க? ஜீரோ நாற்பத்தி நாலு. இங்கே பாருங்கள், ஜீரோ நாற்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி நாலு அப்படி ஆடிட்டாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், எட்டாம் நம்பர் பி போர்டு வைக்கிறாங்கன்னா நானூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ஜீரோ நானூற்றி நாற்பத்தெட்டு அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வர கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அடுத்து வந்து நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு ஆறு, பி போர்டில் வந்து ஒரு பதினேழு, சி போர்டில் வந்து ஒரு நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு என்ன தாங்க ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. ஏழாம் நம்பர் வரணும். ஏன் ஏழாம் நம்பர் ஒரு பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. பட் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏழாம் நம்பர் தான் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர், ஏன்னா நாளைக்கு மறுபடியும் டபுள்ஸ் வருதுன்னா கூட நமக்கு ரெண்டு ரெண்டுன்னு கூட ஆடலாம். அதனால் ஏ போர்டில் இருக்கக்கூடிய ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இப்படி இல்லைன்னா பி போர்டில் தான் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதனால தான் நாளைக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டபுள் டூ கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஏழாம் நம்பர் கொண்டு வரோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்குல ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் தான். ஏழு வரலைன்னா ஒன்றாம் நம்பர் தான் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் ஒன்றாம் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான பாருங்கள். ஜீரோக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் தான் பெஸ்ட்டு. எட்டாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட ப்ளஸ் நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இப்போ நாலாம் நம்பர் வந்தால் நான் மேக்ஸிமம் ஆறு எட்டு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பேன் இல்லையா.
இப்போ நம்ம நாலாம் நம்பர் வருதுன்னா நம்ம என்ன கொடுப்போம்? எட்டு ஆறு ரெண்டு. இது எப்பயுமே ஒரே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இது எத்தனை வாட்டி நீங்கள் திரும்ப திரும்ப கொடுத்தாலும், நேற்றே எனக்கு என்ன கொடுத்தாங்க? எட்டுக்கு நாலு தானே கொடுத்தாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று எட்டுக்கு நாலு தான் கொடுத்தாங்க. சி போர்டில் நேற்று எட்டாம் நம்பர் அடித்தாங்க, இன்றைக்கி நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ என்ன ஆகும்? அப்போ இந்த மெத்தடு இந்த நம்பர் தான் திரும்ப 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 மாறி மாறி வந்துட்டே இருக்கும். நாலு வந்து ஆறு வரும், ஆறு வந்தால் எட்டு வரும், எட்டு வந்தால் ரெண்டு வரும், திரும்ப மறுபடியும் ரெண்டு வரும், திரும்ப ஆறு வரும், திரும்ப நாலு வரும், திரும்ப எட்டு வரும், திரும்ப ரெண்டு, இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நம்பர் தான். சரிங்க, இந்த மாதிரி தான் நிறைய ஆடுவாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நிறைய சார்ட்டு கையில் வச்சுருக்கவங்க நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நம்பர் இது அப்படியே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். நாலுக்கு ஆறு, ஆறுக்கு எட்டு, இது அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னால் அந்த மாதிரி வரும். நீங்கள் வேணால் சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா தொடர்ந்து ஆறு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டு எட்டு இந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து ஆறாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் வரும், நாலு நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் வரும். இப்படி மாறி மாறி இந்த எப்பயுமே இந்த நம்பர் வரும். மற்ற நம்பர் வருதோ இல்லையோ இந்த நம்பர் மட்டும் எப்பயுமே மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த நம்பர் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வந்தால் எட்டாம் நம்பர் வரணும், இல்லை மூணாம் நம்பர் வரணும், அவ்வளோதான். இந்த ரெண்டு நம்பருக்குள்ள அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால எட்டு அல்லது மூணு இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ஏழு ஒன்று, ஏழு ஒன்றுங்கிறது நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஜீரோ வந்திருக்கு. ஜீரோங்கிறது ரொம்ப சின்ன வேல்யூ உள்ள நம்பர். அப்போ பெரிய வேல்யூ உள்ள நம்பர் தான் வரணும். வந்தால் ஒரு ஒரு படி மேலே போய் ஒன்று டு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் ஒன்றாம் நம்பர் ஆடலாம், இல்லை ஏழாம் நம்பர் ஆடலாம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது, ட்ரா நம்பரும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ட்ரா நம்பரே நானூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு வந்துருச்சு. அது போக ஜீரோ நாற்பத்தி நாலு அறுநூற்றம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சரிங்க, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. சரிங்க, அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் எனக்கு ஆறாம் நம்பர் பெஸ்ட்டு சாய்ஸ். ஆறாம் நம்பர் வரலாம். ஆறாம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எட்டு நாலு ஆறுங்கிறது மேட்ச் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப என்ன பண்ணுவாங்க, ரெண்டாம் நம்பர் அதே இடத்துல கொடுத்து எட்டு நாலு ரெண்டுன்னு வரலாம். இப்படி தான் என்னோடய கணக்கு காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா இதை தான் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு. அப்போ நேற்று என்ன அடித்தாங்க? எட்டாம் நம்பர். இன்றைக்கி என்ன அடித்தாங்க? நாலு நம்பர். நாளைக்கு என்ன அடிப்பாங்க? ரெண்டு அடிக்கலாம், இல்லை ஆறு அடிக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் நான் கொடுக்குறேன். சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுங்க. அது வகையில் ரெண்டாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க, வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக ஆடணும். அதே மாதிரி நாலாம் நம்பர். சரிங்களா? நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஓவரால் இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.